Welcome to Bhavani fishing. நீங்கள் இந்த வீடியோ நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல் ஆற்றுல வலை கட்டியிருந்தோம். ரெண்டு வலை கட்டியிருந்தோம். என்னென்ன மீன் மாட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், லூஸ் எந்த அளவுக்கு ஹெவியாக வைக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருப்போம். அது வந்து நம்ம போட்டிருக்கிற வலைக்கும் மீனுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி மீன் மாட்டிருக்கும். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், மாட்டுமா மாட்டாதா. 60 mm தான் வலை போட்டிருக்கு. ஆனால் சைஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸ் மாட்டிருக்கு அப்படின்னு ஒரு கிளாரிட்டி இருக்கும். வலையை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வலை தான். இது பார்த்தீங்கன்னா 60, 2.75 கணக்கு, 2.5 அந்த கணக்கு தான் வரும். ஓகேவா? மீன் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டு குட்டாக மாட்டியிருக்கும். அதெல்லாம் சைஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். பெருசு மாட்டியிருக்குங்களா? இதுதான் ஆக்சுவலாக மாட்டுற மீன். இதில் ஆக்சுவலாக சைஸுக்கு மாட்டுற மீன் அதுதான். நமக்கு மாட்டினது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். அது இல்லாமல் குட்டு குட்டாக மாட்டியிருக்கும். ஆக்சுவலாக கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டு குட்டாக மாட்டியிருக்கோம். ஆக்சுவலாக இது கொஞ்சம் வீடியோக்காக எடுத்து வச்சுருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுட்டோம் வலையிலேருந்து. இங்கே வாங்க, தெரியுதுங்களா? மொட்டை வரி கரெக்டாக ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஸ்லிப் ஆயிரும். ஒரு மயில் விரால். அப்புறம் எட்டரை பஸ் கரிமீன் நிறைய மாட்டி. நேற்று டோட்டலாக ஒரு 4-5 கிலோ மீன் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரையில் மாட்டினது தான். ரெண்டு வலையில் விழுந்தது தான். வேறு வலையெல்லாம் பிடிக்கல, ரெண்டே வலையில் பிடிச்ச மீன். ஓகேங்களா? அது ரெண்டு மீன் ஆல்ரெடி டெத் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு மீன் லைவாக இருக்குது. இது வந்து விரால், இது வந்து மயில் விரால், மயில் அவுரி. Thank you. Cut பண்ணி.